அவன் பாவம்மா, அவன் அம்மா கிட்டயும் என் கிட்டயும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்.
எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல, சண்டை வருது. நல்லா தான் போயிட்டு இருக்கும், திடீர்னு ட்ரிப் ஆயிடும், சண்டை வந்துடும்.
போடா லூசு.
தமிழகத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் கூட்டணி கட்சிக்கு வாக்குகள் குறையும் என்ற கருத்துக்கள் பரப்பப்படுகின்றன. இதனை தமிழக பாஜக மூத்த தலைவர் H Raja விமர்சித்துள்ளார். இதுபோன்ற கருத்துக்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்தது. அந்த தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பது தொகுதிகளில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அடுத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு திமுக கூட்டணி அமைத்தது. அந்த தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இருபத்தி ஆறு தொகுதிகளில் பாஜக திமுக கூட்டணி வெற்றி பெற்றது என்று தெரிவித்துள்ளார். எனவே திமுகவும் அதன் ஆதரவு கட்சிகளும் பாஜகவுக்கு எதிராக கட்டமைத்து வருகின்ற கருத்துக்கள் அனைத்தும் திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு உருவாக்கி வருகின்ற எதிர்மறையான பிம்பங்கள் தான் என்பது இருபத்தி எட்டு வருடங்களுக்கு முன்பே நிரூபணம் ஆனது என்று H Raja குறிப்பிட்டுள்ளார். திமுக உருவாக்கி வைத்திருக்கின்ற பொய்யான போலியான கருத்துவக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்களால் உடைத்து எறியப்படும் என்று H Raja தெரிவித்துள்ளார்.